Hi, good morning guys. இன்றைக்கு நாங்கள் பூநகரியில் இருக்கிற ஒரு ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். அதில் சயின்ஸ் என்னடா இருக்குன்னு யோசிப்பீங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா, இந்த தாவரங்கள் வழிமுறை வருதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. தாவரங்களோட தொடர்ச்சியான வருகை தான் தாவரங்கள் வழிமுறை வருதல். அந்த வகையில் இந்த ஒல்லாந்தர் கட்டிடம் ஆரம்பத்தில் இருந்த நிலைக்கும் இப்போது இருக்கிற நிலைமைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. காலப்போக்கில் இந்த தாவரங்கள் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே போகும்டா இந்த கட்டிடம் இருந்த இடமும் தெரியாமல் போயிடும். ஆரம்பத்தில் இந்த தரிசாக இருக்கிற நிலங்களில் இடங்களில் சுவர்களில் போக போக இந்த மெல்லிய பாசி தன்மையான ஒரு தாவரம் வளரும். இது இந்த பாசி வளர்ந்து கொண்டு போகுமுண்டா, இந்த பாசி வளர்ந்து போகுமுண்டா காலப்போக்கில் இப்படி குட்டி குட்டியாக தாவரங்களும் வளர்ந்து கொண்டு வருவாங்க. அவங்க போக போக காலப்போக்கில் இந்த குட்டி குட்டி தாவரங்களும் வளர்ந்து கொண்டு போவாங்க. இந்த தாவரங்களும் வளர்ந்து கொண்டு போகும்போது இதை தொடர்ந்து வேறு வேறு தாவர இனங்களும் இதை விட கொஞ்சம் பெரிய பெரிய தாவர இனங்களும் வளர்ந்து கொண்டு போவாங்க. அது இந்த இதில் நான் காட்டுறேன் பாருங்க. அவன் தாவரங்களும் வளர்ந்து கொண்டு போவாங்க. இவங்களும் வளர்ந்து கொண்டு போக போக காலத்தில் அவங்கள விட கொஞ்சம் பெரிய பெரிய தாவரங்களும் வளர்ந்து கொண்டு போவாங்க. இந்த வழிமுறை வருதல்ற வடிவு இங்கே தான் நீங்கள் வடிவாக பார்க்கலாம். பிறகு காலப்போக்கில் அப்படியே பாருங்க, எந்த பெரிய ஒரு மரம் இதில் வளர்ந்துருக்குன்னு. இப்படியே காலப்போக்கில் இந்த அரச மரங்களும் அப்படியே வளர்ந்து இந்த கட்டிடம் ஃபுல்லாக அதை அவை ஆக்கிரமிச்சிருவாங்க. அப்படியே இந்த கட்டிடத்தை ஆக்கிரமிக்கிற இனமாக வந்து சேரும். கட்டிடத்தில் இருக்கிற முக்கியமான செங்கல்லிருந்து தாங்கள் தங்களுக்கு தேவையான கனியுப்புக்களை எடுத்துக்கொள்வாங்க. அப்படியே காலப்போக்கில் கனியுப்புக்கள் மட்டும் இல்லாமல் இந்த மழை காலங்களில் செங்கலுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது என்னென்னா நீரை சேமித்து வச்சுக்கொள்ளும். மழை பெய்ய பெய்ய செங்கல் நீரை சேமித்து வச்சு கொள்ளக்குள்ள அந்த இடங்களில் வளர தாவரங்கள் படிப்படியாக அந்த செங்கலை அரிச்சு காலப்போக்கில் அந்த கட்டடத்தையே இல்லாமல் மாற்றிடும். அது உங்களுக்கு தெரியும் எப்படியும் இந்த வீடியோட கடைசியில் நான் ஒரு சூழல் நேயமான ஒரு நல்ல மெசேஜ் ஒன்று சொல்லியிருப்பேன். அந்த வகையில் இங்கேயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் இந்த சூழலை பார்வையிட வருபவர்கள் தயவு செய்து இப்படியான வேலைகள் வேண்டாம், இது எழுத வேண்டாம். ஒரு மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். இது எங்கள் நாட்டின் சொத்து, நாங்கள் மிகவும் கவனமாக இதை பாதுகாக்க வேண்டும். இது நன்றி.